மனச்சோர்வை அகற்றும் வழி. மதர், மனச்சோர்வு வரும்போது என்ன செய்ய வேண்டும்? அதை உதறித் தள்ளிவிடு. காலிலிருந்து தூசியை தட்டி எறிவது போல் தட்டி எறிந்துவிடு. மனச்சோர்வின் தாக்குதல்களை எப்படி தவிர்ப்பது? அதை பொருட்படுத்தவே கூடாது. அப்படி ஒன்று இருப்பதாகவே நினைக்கக்கூடாது. மனச்சோர்வுக்கு காரணம் அகங்காரம்தான். நீ அதை கவனிக்காமல் தொடர்ந்து உன் வேலையை செய்ய அது தானே மறைந்துவிடும். கடந்த சில நாட்களாக மிகுந்த மனக்கசப்பும் சோகமும் என்னை ஆட்கொண்டுள்ளன. இன்னும் இதே நிலை நீடிக்குமானால் என்னால் தாங்க முடியாது போல் இருக்கிறது. சூக்கும உலகில் இருக்கும் திருடர்கள் இவர்கள். வெளியுலகில் திருடர்கள் இருப்பது போல சூக்கும உலகிலும் திருடர்கள் இருக்கிறார்கள். ஒரு கெட்டிக்கார மனிதன் தன் வீட்டு கதவுகளை மூடி தாழிடுவது போலவே நீயும் உன் உணர்ச்சிகள், எண்ணங்கள் ஆகிய கதவுகளை மூடி அந்த திருடர்கள் உள்ளே நுழையாதபடி செய்ய வேண்டும். சோகம், நம்பிக்கை இழத்தல், தற்கொலை எண்ணம் எல்லாம் அந்த திருடர்களினால்தான், அவர்களிடமிருந்து தான் வருகின்றன. நீ தொய்ந்து போய் கிடக்கும்போது அவர்கள் வந்து உன்னை கொள்ளையடிப்பார்கள். அதுதான் அவர்கள் திட்டம். நீ இதற்கு இடமளிக்கவே கூடாது. இந்த கெட்ட எண்ணங்களை எல்லாம் புறக்கணித்துவிட்டு நீ நீயாகவே மாறிவிடு. அருமை குழந்தாய், உடற்பயிற்சி செய்து எப்படி தசைகளை உருவாக்க முடியுமோ அப்படியே பயிற்சியினால் மனோபலத்தையும் சங்கல்பத்தையும் வளர்க்க முடியும். பொறுமையாக இருக்க உன் இச்சாசக்திக்கு பயிற்சி கொடு. மனத்தளர்ச்சியை புறக்கணிப்பதற்கு உன் மனோபலத்திற்கு பயிற்சி அளி. நான் எப்போதும் என் உளமார்ந்த அன்புடன் உனக்கு உதவுவதற்கு உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் பிராணமயத்திற்கு ஓங்கி ஓர் உதை கொடு. அதுதான் சரியான பாடம். ஒளியையும் சத்தியத்தையும் நாடுவதற்கு மாறாக அது சமூக சுக வசதிகளையும் அற்ப சௌகரியங்களையும் நாடுகிறது. இந்த கீழான உணர்ச்சிகளை உண்டு பண்ணும் பிராணமயத்தை உதைப்பதுதான் சரியான வழி. இந்த மடத்தனமான எண்ணங்களுக்கெல்லாம் இடமளிக்காதே. பைத்தியம், நரகம், இருட்டறை இவையெல்லாம் உன் கற்பனைகள். அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு என்னுடைய ஆசைகளையும் அன்பையும் அங்கே வை. ஒன்றுதான் சொல்ல முடியும், மனச்சோர்வு ஒரு மோசமான ஆலோசகன். என் அன்பு உனக்கு என்றும் உள்ளது. நம்பிக்கை கொண்டிரு, நீ நன்கு குணமடைந்து விடுவாய். மனச்சோர்வுதான் உன் உடல் நலத்தை பாழாக்குகிறது. மதர், என் இதயம் வறண்டு கிடக்கிறது. சோகம் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல அழகான சுவையுள்ள புத்தகங்களை படித்து உன் மனத்தை ஏன் திருப்பக்கூடாது? அது நல்ல உபாயமாக இருக்கும் அல்லவா?
அருமை குழந்தாய், உன் உடல் நரம்புகள் மிகவும் பலவீனமுற்றிருப்பதாலேயே அடிக்கடி மனச்சோர்வடைகிறாய் என்று நினைக்கிறேன். நீ நன்றாக சாப்பிட வேண்டும், நிறைய தூங்க வேண்டும், திறந்த வெளியில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். யோக சாதனையில் இது போன்ற இருட்தருணங்கள் அவ்வப்போது வருவது இயல்புதான். இது எல்லோருக்கும் பொதுவானது. இந்த சமயத்தில் கவலையும் சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக இருந்தால் போதும். இவை ஆன்மீக இரவுகள். ஒளியார்ந்த பகல் நேரங்கள் வரப்போவது உறுதி. அமைதியாக இருக்கும் திறன் வரவேண்டுமானால் இறைவன் பால் நன்றியுணர்ச்சி நிரம்ப வேண்டும். அவன் இதுவரை உனக்காக செய்த உதவிகள் அனைத்தையும் நினைத்து நன்றி செலுத்த வேண்டும். இந்த நன்றி உணர்ச்சியும் மறைந்து விட்டதென்றால் இருள்நிலை வெகுநாள் நீடிக்கும். இதற்கு ஒரு நல்ல வழி உள்ளது. தூய்மைப்படுத்தும் தீயை உன் இதயத்தில் கொழுந்துவிடச் செய். முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம், அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற தீவிர உணர்ச்சி உன்னுள் வளரட்டும். நேர்மையான சாதகர்களின் இதயத்தில் இந்த ஆர்வத்தீ இயல்பாகவே மூளும். நன்றியின்மை என்னும் சாம்பல் அந்த ஆர்வத்தை மூடிவிடாதபடி பார்த்துக்கொள்.